அவர்தான் உங்கள் பாவங்களுக்கு மரித்தவர். யார் நம்முடைய பாவங்களுக்கு மரித்தாரோ அவர்தான் உண்மையான கடவுள். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய நோய்களுக்காக மரித்த ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. 1998ஆம் ஆண்டு மரண படுக்கையில் இருந்தேன். நான் ஒரு கோயில் பூஜாரியாக இருந்தேன். என் தாய் தகப்பனார் என்னை கைவிட்டு விட்டார்கள். உறவினர்கள் கைவிட்டார்கள். மனைவியும் கைவிட்டு போய்விட்டாள். தனிமையாயிருந்தேன். 6 மாதங்கள் தனிமையாக பசியோடு, வேதனையோடு, வியாதியோடு என் கிடந்தேன். என்னை தேடி இயேசு வந்தார். ஒரு ஊழியர் மூலியமாக இயேசு என்னை தேடி வந்தார். என்னை தொட்டார். 3 நாட்களுக்குள்ள என் வியாதி என் சரீரத்தை விட்டு விலகி போனது. 3 நாளைக்குள்ள எனக்குள்ள ஒரு புதிய பெலன். நான் ஒன்று உங்களுக்கு உண்மையாக சொல்லுகிறேன், இது பொய்யான சாட்சி அல்ல, உண்மையுள்ள சாட்சி. எனக்கு வந்த வியாதி ஊரே அறியும். என்னுடைய கிராமம் முழுவதும் அறிவார்கள். அநேகர் நினைத்தார்கள், இவன் மரித்து விடுவான், இனி இவனுடைய நாட்கள் முடிந்து விட்டது, நாட்களை குறித்து விட்டார்கள். ஆனால் கர்த்தர் என்னை தாயின் கருவிலேயே தெரிந்து கொண்டார். உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே என்னை தெரிந்து கொண்டபடினால் என்னை கைவிடல. என்னுடைய சொந்த ஊர்ல என்னோடு இன்னும் அநேகர் அந்த வியாதியினால பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். அந்த டிபி என்ற வியாதியில என் நண்பர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் இப்போது இந்த உலகத்தில் இல்லை, மரித்து விட்டார்கள். என்னுடைய சொந்த என்னுடைய உறவினர், என் வீட்டுக்கு அருகாமையில் இருந்த நபர், அவருடைய பெயர் கோவிந்தராஜ், 25 வயதிலே மரித்து விட்டான். அவனுக்கு அந்த டிபி வியாதி தான். ஆம் பிரியமானவர்களே, இது உண்மையுள்ள சாட்சி, ஜீவனுள்ள சாட்சி. நான் கர்த்தர் என்னை சுகமாக்கினார், என் மகளை சுகமாக்கினார், என் மகனை சுகமாக்கினார். எனக்கு இருந்த வியாதி என் மகளுக்கு இருந்தது, என் மகளையும் சுகமாக்கினார், என் மகனையும் கூட சுகமாக்கினார்.
என்னுடைய சாட்சி பெரிய சாட்சி தான். ஆனால் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு மதத்தை உண்டாக்க வரல. அவர் ஒரு ஜாதியை உண்டாக்க வரல. அவர் வந்த நோக்கம் தான் படைத்த மக்கள் மீது அன்பு வைத்து அவர்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கும்படி வந்தார். சிலுவையிலே மரித்தார். மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இப்போது பிதாவின் இடத்துல வலது பரியாசத்திலே நமக்காக அனுதினமும் பரிந்து பேசுகிறார் அமர்ந்து கொண்டு. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவினிடத்தில் வாருங்கள். உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லுகிறேன். சிறு ஜபத்தை உங்களுக்கு இயேசு என்ற பெயர் பிடிக்காவிட்டால் நான் ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் யார்? வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் யார்? என்னோடு பேசுங்க என்று சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா என் ஏசப்பா உங்களுக்கு வெளிப்படுவார்.